வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து இண்டோஃபார்ம் முப்பது நாற்பத்தெட்டு டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஐம்பது ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, side gear, D C V வால்வோடு இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. டிஎன் தொண்ணூற்றி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ டீசல் செலவாகுதோ அந்த செலவு பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸே பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ் விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இண்டோஃபார்ம் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.